உங்க உங்க அம்மா உங்க காரை தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க எனக்கு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது டாக்ஸியை கூப்பிடுவியோ இல்லை யார்கிட்ட இருந்து கடனை வாங்கிட்டு வருவியோ ஆனால் ஏர்போர்ட்டுக்கு நான் காரில் தான் போகணும் சீக்கிரம் சீக்கிரமா ஏதாவது பண்ணி எனக்கு லேட் ஆகுது செவன் அப்புறம் பிரீதி யாரு உன்னட அந்த பிரெண்ட் ஸ்னேகாதா என்னது அந்த பைத்தியக்காரியா அவ்வளவு ஆஹ் அவ எதுக்கா இங்க வரா ஜெ என்ன என்ன சொன்ன பைத்தியக்காரியா அவ என்னோட பெஸ்ட் பிரெண்ட் மூணு வருஷம் கழிச்சு திரும்ப பாரு சீக்கிரமா போ நாவல பாக்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன் ஊட்டியிலேயே மிகப்பெரிய பணக்கார ஆர்எஸ்பி குரூப் ஆஃப் கம்பெனி ஓனர் சூர்யா அவனோட மாமியார் தவிர்த்து இன்னொரு பொண்ணு பேரை கேட்டதும் இவ்ளோ பயந்து நடுங்குறானா அது ஸ்னேகா தான் ஸ்னேகாவும் பிரீத்தியும் சின்ன வயசுல இருந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மூணு வருஷத்துக்கு முன்னால ஸ்னேகா சூர்யாவுக்கும் ப்ரீத்திக்கும் நடந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி பிரீத்திய சூர்யா கிட்ட இருந்து பிரிக்க ட்ரை பண்ணா சூர்யாவுக்கு ஸ்னேகா பேரை கேட்டதும் நினைவுக்கு வந்தது அவனோட ஃபர்ஸ்ட் நைட் தான் பிரீத்தியோட அப்பா ராஜசேகர் சூர்யா பிரீத்தி ஃபர்ஸ்ட் நைட்காக வீடு முழுவதும் ரோஜா பூக்களால் அலங்கரிச்சிருந்தாரு பிரீத்தியோட ரூம் ரோஜா பூ தோரணங்களாலும் நறுமணம் வீசும் மெழுகுவத்திகளாலும் அரண்மனை அந்தபுரம் மாதிரி இருந்தது ஆனா சூர்யாவுக்கு அந்த முதலிரவு நடக்கிறதுல எந்த விருப்பமும் இல்லை அவன் அன்னைக்கு நைட் பிரீத்தி கிட்ட ஒரு விஷயம் சொல்ல காத்துக்கிட்டு இருந்தான் வீட்ல எல்லாரும் தூங்கிட்ட பிறகு பிரீத்தி ரூம்க்கு வந்தேகா அங்க அழகாக அலங்கரிச்சு வச்ச எல்லாத்தையும் போட்டு அந்த அறையவே நாசம் பண்ணிட்டா பண்ண சூர்யா கிட்ட வந்து அவனை மிரட்டவும் செஞ்சா கல்யாணம் ஆனத காரணமா வச்சுக்கிட்டு கிட்ட ஏதாவது நெருங்கி பழக நினைச்சா எல்லாரும் முன்னாலையும் அசிங்கப்படுத்தி போட்டுக்க கூட துணி இல்லாம ரோட்ல ஓட விட்டுருவனும் சூர்யாவை வாழவே விட மாட்டனும் மிரட்டிட்டு போனா உனக்கெல்லாம் பிரீத்தி கூட கல்யாணம் ஆனதே பெரிய விஷயம் இதுல ஃபர்ஸ்ட் நைட் வேற கேக்குதான்னு கேவல படுத்துட்டு போனா ஸ்னேகா அன்னைக்கு பைத்தியகாரத்தனமா பண்ண எல்லாம் சூர்யாவுக்கு நினைவுல அப்படியே இருக்கு அன்னைக்கு மட்டும் இல்ல அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஸ்னேகா சூர்யாவை படுத்திக்கிட்டே இருந்தா கல்யாணம் ஆன ஒரு மாசம் கழிச்சு ஸ்னேகா லண்டன் போனதும் சூர்யா நிம்மதியா இருந்தான்

சூர்யாவுக்கும் ஸ்னேகாவுக்கும் பிரச்சனை வராம இருக்க பேச்ச மாத்தனா உனக்கு பசிக்கலையா நாம இங்க இருந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் போய் ஏன் சாப்பிட கூடாது பிரீத்தி என்ன பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறது நீ மட்டும்தான் தான் லண்டன்ல காஞ்சி போன பிரெட் சாப்பிட்டு என் நாக்கு செத்து போயிடுச்சு நான் இந்தியா வந்ததுமே நல்ல காரசாரமா விருந்து சாப்பிடணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன் வா சீக்கிரம் போல எனக்கு இப்பவே நமக்கு ஊறுது ஒரு நிமிஷம் என்ன அங்கே நிக்கிற இங்க இருக்கிற பெட்டி எல்லாம் யார் தூக்கிட்டு வருவா யாருவா இல்ல இந்த சூர்யா கூட உனக்கு வாழ பிடிக்கலனா எதுக்காக அவனை கூட வச்சிட்டு இருக்க எங்க துரத்தி ஊர்லயே உனக்கு ரொம்ப அழகான பணக்கார மாப்பிளையா பாக்குறேன் கொஞ்சம் பேர் புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க சில பேர் ஃபேமிலி பிசினஸ் பாத்துக்கிறாங்க ஆனா நான் அடிச்சு சொல்றேன் ப்ரீத்தி அவங்க எல்லாருமே சூர்யாவை விட எல்லா விதத்திலயும் பெட்டரா தான் இருப்பாங்க ஸ்னேகா கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு நான் சொல்றது கேளு இதுன்னு பைத்திக்காரத்தனமா பேசிட்டு இருக்க நான் சூர்யாவை டிவோர்ஸ் பண்ண மாட்டேன் அட்லீஸ்ட் அவனா என்னை விட்டு பிரிஞ்சு போற வரைக்கும் என்னால் அவனை விட்டு பிரிய முடியாது ஓகேவா புரிஞ்சுதா ஸ்னேகாவுக்கு அங்க என்ன நடக்குதுன்னே புரியல ஒண்ணுமே இல்லாத அனாத சூர்யாவுக்காக ப்ரீத்தி எதுக்காக இவ்ளோ சப்போர்ட் பண்ணி பேசுறா அவ்வளவு பெரிய ஆர்எஸ்பி எஸ் ப்ராஜெக்ட் கிடைக்க காரணம் சூர்யாவா எப்படி இருக்க முடியும்னு புரியாம குழப்பத்துல இருந்தா ப்ரீத்தி உனக்குன்னு ஒரு சொந்த கார் கூட இல்லையா கார் வீட்டுல இருக்கு என்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இல்ல அதனாலதான் ஓய் சூர்யா உனக்கு என்ன உன்கிட்டயும் கார் இல்லையா இல்லை என்னால் காரெல்லாம் வாங்க முடியாது சூர்யா மூஞ்சில் அடித்த மாதிரி சொன்ன பதில் ஸ்னேகாவுக்கு அடுத்து என்ன கேட்கறதுனே தெரியல நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிட்ட சொந்தமா ஒரு கார் கூட இல்லையானு மனசுல நினைச்சுக்கிட்டா ஆஹ் பாஸ் நேகா போலாம் மூணு பேரும் ஊட்டியே மிகப்பெரிய ஹோட்டலான பிரைட் ஹோட்டலுக்கு வந்து இறங்கினாங்க இங்க பாரு நானும் பிரீத்தியும் முன்னால போறோம் நீ பெட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்க பின்னாடி வா ஓகே வா பிரீத்தி போலாம் பிரைட் ரெஸ்டாரண்ட்ல இருந்த ஒவ்வொரு பொருளும் அந்த ஹோட்டல் பத்தின வரலாறு எடுத்து சொல்லுச்சு எங்க ரெண்டு பேருக்கும் எங்க அவைலபிளா இருக்கா இல்ல நாங்க மூணு பேரும் எங்களுக்கு டேபிள் இருந்தாலே போதும் அப்படி பிரீத்தி சொன்னதும் அதை கேட்ட ஸ்னேகா முகம் கோவத்துல சூர்யா மாதிரி ஒண்ணு இல்லாதவன் கூட வாழ்ந்தா டேபிள்ல தான் சாப்பிட முடியும் அப்படின்னு நினைக்கும் போது அப்ப அந்த மேனேஜர் குட் ஆப்டர்நூன் மேடம் இப்போதைக்கு எங்க கிட்ட பிரைவேட் ரூம் டேபிள் எதுவுமே அவைலபிளா இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்ல நாங்க இப்ப கிளம்புறோம் இன்னொரு நாள் வரோம் வரும் சூர்யா சார் நீங்க எதுக்காக இதையெல்லாம் தூக்கிட்டு வர்றீங்க என்ன கூப்பிட்டு நானே தூக்கிட்டு வந்திருப்பேனே நீங்க யாரோன்னு தப்பா நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க இவன் எங்க வேலைக்காரன் எங்க கூட தான் வந்தான் இல்ல மேடம் நான் தப்பான ஆள் கூட பேசல கரெக்டான ஆள் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் எங்க ஹோட்டல் குரூப்ஸ் இந்த நிலையை அடையிறதுக்கு சூர்யா சார் போட்ட பிச்சா தான் காரணம் அம்மா நீங்க பிரைவேட் ரூம் தான கேட்டிங்க ஆமா பிரைவேட் ரூம் தான் கேட்டோம் ஆனா நீங்க தான் டேபிள் ரூம் எதுவுமே இல்லன்னு சொல்லிட்டீங்களே மேடம் நீங்க சூர்யா சார் கூட வந்திருக்கீங்க உங்களுக்கு பிரைவேட் ரூம் கிடையாது நீங்க பல லட்சம் மதிப்பு இருக்கிற லக்ஸரி சூட் ரூம் எடுத்துக்கோங்க சீக்கிரமா வேற கார வர சொல்லு மேன் அப்புறம் இத சரி பண்ணலாம் ரவிக்குமார் பேசிக்கொண்டே நடு ரோட்டை கிராஸ் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் எதிரே ஒரு வண்டி பிரேக் பிடிக்காமல் வந்து கொண்டிருந்தது ரவிக்குமார் அதை சற்றும் கவனிக்காமல் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கோடி ரவிக்குமாரை தள்ளிக்கொண்டு ரோட்டை விட்டு வெளியே சென்றார் பிரேக் பிடிக்காமல் வந்த அந்த வண்டி வேகமாக கிராஸ் செய்ய நூல் இழையில் ரவிக்குமார் உயிர் தப்பினார் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் ஊட்டி பஸ் ஸ்டாண்டிற்கு வந்து இறங்கிய சூர்யாவின் கையில் வெறும் இருநூறு ரூபாய் பணம் மட்டுமே இருந்தது அதோடு அவன் முகத்தில் பெரும் சோகமும் நிரம்பி இருந்தது குறைந்த விலைக்கு சாப்பிட ஒரு ரோட்டு கடைக்கு சென்றான் அப்போது திடீரென அவனது அம்மாவின் ஞாபகம் வர கண்களில் இருந்து கண்ணீர் கசியத் தொடங்கியது சூர்யாவிற்கு எல்லாமே அவனது அம்மாதான் நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் மரணப்படுக்கையில் கிடந்த அவனது அம்மாவை காப்பாற்ற சில லட்சங்கள் தேவைப்பட்டன இதில் பெரிய கொடுமை என்னவென்றால் சூர்யாவிற்கு அவனது சொந்த குடும்பத்தாரே உதவுவதற்கு முன்வரவில்லை சரியான சிகிச்சையை உரிய நேரத்தில் அளிக்காததால் சூர்யாவின் அம்மா இந்த உலகை விட்டு மறைந்து விட்டார் சொந்தங்கள் மீதும் இந்த வாழ்க்கையின் மீதும் இருந்த நம்பிக்கை அவனது அம்மாவின் மரணம் முற்றிலும் இழக்கச் செய்திருந்தது இதோ இப்போது அனாதையாக இந்த கடையில் சாப்பிட முடியாமல் கை காய்ந்து போகும் அளவிற்கு நீண்ட நேரமாக தன்னிலை மறந்து அமர்ந்திருந்தான் சூர்யா என் உயிரை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றி சார் பரவாயில்ல சார் நன்றிலாம் வேணாம் சார் அப்படி இல்ல தம்பி நீங்க நினைச்சிருந்தா இதோ மத்தவங்கள மாதிரி தள்ளி நின்னு சும்மா வேடிக்கை பாத்துக்கலாம் ஆனா நீங்க அப்படி செய்யலையே ரொம்ப தைரியமா துணிஞ்சு முன்ன வந்து என் உயிரை காப்பாத்திருக்கீங்க இது சாதாரணம் கிடையாது பெரிய விஷயம் தம்பி நீங்க யாரு இங்க ஊட்டியில தான் இருக்கீங்களா நான் வந்து ஐயா பையன் வெளியூர்னு சொன்னா சொந்த பந்தம் எல்லாம் யாரும் இல்லை குழப்ப தேடி வந்திருக்கான் காலையில இருந்து நம்ம கடையிலதான் தான் இருக்கான் பார்க்கவே பாவமா இருந்துச்சு அதான் இருந்து சாப்பிட்டு போன்னு உட்கார வச்சிருக்கேன் நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க தம்பி சொல்லணும்னு தோணுது தப்ப நினைச்சுக்காதீங்க நீங்க பேசாம ஏன் கூடயே வந்துருங்களே உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை நான் ஏற்பாடு பண்ணி தரேன் இல்ல சார் பரவாயில்ல இன்னைக்குதான் உங்களை முத தடவைய பாக்குறேன் ஆனாலும் என்னவோ தெரியல மனசுக்குள்ள ஏதோ ரொம்ப தெரிஞ்ச உறவு மாதிரி ஒரு உணர்வு நீங்க ஏன் உயிரை காப்பாத்து இருக்கீங்க என்றதுக்காக நான் சொல்லல என் மனசார சத்தியமா சொல்றேன் சார் சார் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது ஏதோ உங்களை காப்பாத்துட்டேங்கிற உணர்ச்சி வசத்துல நீங்க சொல்றீங்க ஆனா அதை ஏத்துக்கலாமா வேணாமாங்கிற மனக்குழப்பத்துல நான் இருக்கேன் சார் ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கேன் சார் என்னை விட்டுருங்க சார் நான் கிளம்புறேன் தம்பி ஐயா இந்த ஊர்லயே ரொம்ப பெரிய மனுஷன் தம்பி கொடுத்த வாக்க மீறவே மாட்டாரு அதோட இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துருக்குன்னு யோசிச்சு பாரு நீ ஏன் ஊட்டிக்கு வரணும் அப்படியே வந்தாலும் இங்கே இவ்வளவு கடைகள் இருக்கும்போது ஏன் கடையில் வந்து ஏன் சாப்பிடணும் உன் கஷ்டத்தை கேட்டு சங்கடப்பட்டு உன்னையே இங்கே இருக்க சொல்லணும் எல்லாமே ஒரு காரணமாக தான் நடந்துட்டு இருக்கு தம்பி எதை பத்தி யோசிக்காம ஐயாவோட கிளம்பி போங்க சூர்யாவின் உள்ளுணர்வும் ரவிக்குமாருடன் தான் செல்வது சரியாக இருக்கும் என கூறியது அங்கிருந்து கிளம்பிய ரவிக்குமார் சூர்யாவை தன்னுடைய பங்களாவிற்கு அழைத்துச் சென்றார் வரும் வழியில் சூர்யாவிடம் பேச்சு கொடுத்து கொண்டே வந்த ரவிக்குமார் அவன் ஒரு எம் பி என்பதை தெரிந்து கொண்டார் அதோடு சூர்யாவின் வலது கையில் மச்சத்தையும் ரவிக்குமார் கவனித்தார் அதே போன்றதொரு பார்த்திருப்பதை உணர்ந்த ரவிக்குமார் என்பதை நினைவு கூற முயன்றார் ஆனால் அவருக்கு சட்டனை எதுவும் நினைவுக்கு வரவில்லை ரவிக்குமார் மற்றும் சூர்யா இருவரும் வீட்டுக்குள்ளே செல்ல பாருங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்காரு கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல என் உயிரே போயிருக்கும் அதுல இருந்து தம்பி தான் என்ன காப்பாத்தினாரு அப்பா உங்களுக்கு ஆகலையே இல்லம்மா எனக்கு ஒண்ணு இல்ல அதான் சொன்னேன் சரியான சமயத்துக்கு வந்து இந்த தம்பி என்னை காப்பாத்திட்டாரு ரவிக்குமார் பேசிக் கொண்டிருக்க வனிதா மற்றும் சந்தியா இருவரும் அலட்சியமாக இருந்தன ப்ரீத்தி சூர்யாவின் பக்கம் திரும்பி பார்த்து கனிவான பார்வையுடன் பேசினாள் சூர்யா உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுதுன்னே தெரியல எனக்கு எங்க அப்பா தான் எல்லாமே அவரோட உயிரை நீங்க காப்பாத்திருக்கீங்க நீங்க எதாச்சும் கேட்டே ஆகணும் நான் உங்களுக்கு கை ஏதாவது பண்ணி ஆகணும் ஐயோ அதெல்லாம் பரவாயில்லங்க ஏங்க உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆன நேரத்துல அவர் உங்க உயிரை காப்பாத்தி இருக்காருனா அவருக்கு நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்கலாமே எதுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க ஐ காண்ட் ட்ரஸ்ட் தீஸ் கைண்ட் ஆஃப் பீப்பிள் இதை கேட்ட சூர்யா அவமானத்தில் தலை குனிந்தபடி நின்று கொண்டிருக்க ரவிக்குமார் கோபமாக சந்தியா பார்த்து பேசு அது சரி உன் அம்மா புத்தி தானே உனக்கும் வரும் உன் அம்மா மாதிரி ஒரு ராட்சசை கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்திருக்கேன் பாரு அதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் சார் விடுங்க சார் அவங்கள சொல்லி எந்த குத்தமும் இல்லை சார் என்ன மாதிரி ஒருத்தனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது யாராக இருந்தாலும் இப்படிதான் சார் சொல்லுவாங்க என்னால உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வர வேணாம் நான் வேணா கிளம்புறேன் சார் பரவாயில்ல உடனே ரவிக்குமார் சூர்யாவை பதற்றத்துடன் பார்த்தபடி நிற்க பிரீத்தியும் பதற்றமாக பார்த்தபடி சூர்யாவிடம் பேசினாள் அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நீங்க இங்கதான் இருந்து ஆகணும் எங்க அப்பா உயிரை காப்பாத்திருக்கீங்க அதுக்கு நன்றி கடனா நீங்க இங்கதான் இருந்து ஆகணும் சூர்யா ஆமா தம்பி இப்போ இங்க நடந்ததுக்காக நானும் என் மூத்த பொண்ணு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம் என்ன சார் நீங்க போய் என் பொண்டாட்டியையும் இளைய மகளையும் திருத்துறதுக்காக நானும் பல வருஷங்களா ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் ஆனா ரெண்டு பேரையும் என்னால மாத்த முடியல இப்போ இவங்க சொல்றது கிட்ட நீங்க இந்த வீட்டை விட்டு கிளம்பி போனீங்கன்னா ஒரு நல்ல பையனை வீட்டுக்கு கூட்டு வந்து அவமானப்படுத்தி அனுப்பிட்டோங்கிற குற்ற உணர்ச்சியோட நான் ஆயுசு முடிக்க வாழ வேண்டியிருக்கும் பிரீத்தியும் ரவிக்குமாரும் மாறி மாறி வற்புறுத்த அவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சூர்யா அங்கே தங்குவதற்கு சம்மதித்தான் பாருங்க இன்னொரு தடவை இவர்கிட்ட யாராவது மரியாதை குறைவா பேசினீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் தம்பி இன்னில இருந்து நீங்க தான் எனக்கு பர்சனல் செக்ரட்டரி சார் என்ன சொல்றீங்க நோ இட்ஸ் அ டன் டீல் ஆல்ரைட் ரைட் பிரீத்தி இவர் எங்கேயே தங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிடு நாட்கள் ஓடின சூர்யா ரவிக்குமாரிடம் வேலைக்கு சேர்ந்து ஆறு மாதங்கள் ஆயிருந்தது சூர்யா கொடுத்த ஆலோசனைகளின்படி ரவிக்குமார் எடுத்த முடிவுகள் பெரும் வெற்றியடைந்திருந்தன சூர்யாவின் மீது ரவிக்குமார் வைத்திருந்த நம்பிக்கை பெரிதும் அதிகரித்திருந்தது அதே சமயம் சூர்யாவின் வலது கையில் இருந்த அந்த மச்சம் குறித்து ரவிக்குமார் அவ்வப்போது ஆழ்ந்து யோசித்து வந்தார் ஆனால் அவருக்கு சரியான விடை கிடைக்கவில்லை இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரீத்திக்கு மாப்பிள்ளை தேடுவதில் ரவிக்குமாரின் கவனம் சூடு பிடித்திருந்தது பெரிய பெரிய பிசினஸ்மேன்களின் வரன்கள் வந்தாலும் ரவிக்குமாருக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் அவருக்கு எந்த வரனும் அமையவில்லை யோ இது சம்பந்தப்பட்ட லீகலிட்டீஸ்லாம் வெரிஃபை பண்ணவே ரெண்டு நாள் ஆகும் ஐயா இது எவ்வளவு முக்கியமான ப்ராஜெக்ட்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா எல்லாத்தையும் கடைசி நிமிஷத்துல தான் கொண்டு வருவீங்களா உங்க அலட்சியத்தால இந்த ப்ராஜெக்ட் நம்ம கையை விட்டு போ போகுது டேமேஜ் சார் இந்த ப்ராஜெக்ட் நம்ம கையை விட்டு போகாது நான் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி வெரிஃபை பண்ணிட்டேன் நீங்க ஒரு டைம் படித்து பார்த்துட்டு சைன் மட்டும் போட்டா போதும் சார் அதே போல சூர்யாவிற்கு பிசினஸ் மீது அதிக ஆர்வமும் அதில் அவன் கொடுக்கும் யோசனைகளும் அவருக்கு தொடர்ந்து வியப்பளித்து வந்தன இப்படி ரவிக்குமாருக்கு குடும்பத்தின் மீது இருந்த சில பொறுப்புகளும் சூர்யாவின் அசாத்திய திறமைகள் மீது இருந்த வியப்பும் அவரை பல வகையில் யோசிக்க செய்து கொண்டிருந்தது அந்த யோசனை ஒரு நாள் அவரின் தூக்கத்தையும் கெடுத்தது ரவிக்குமாரின் சிந்தனையில் பிரீத்தி சூர்யா ஆகிய இருவரின் முகமும் மாறி மாறி வந்து சென்றது அதோடு சூர்யாவின் கையில் இருந்த மச்சமும் அவரை மிகவும் குழப்பியது அது அவருக்கு எதையோ நினைவுபடுத்த முயல்வதாக எண்ணினார் அப்படின்னா சூர்யா ஐயோ இது இத்தனை நாளா எப்படி என்னோட நினைவுக்கு வராம போச்சு சூர்யாவை இத்தனை நாளா ஒரு சாதாரண பையனா நினைச்சிட்டமே அவனோட இந்த நிலைமைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் ஒரு காரணம் ஆகியிருக்கேன் இந்த ஊட்டி மொத்தமும் என்ன ஒரு பெரிய ஆளா பாக்குது ஆனா இங்க யாருக்கும் தெரியல என்ன விட இன்னும் என்ன மாதிரி இருக்கிற நூத்து கணக்கான கோடீஸ்வரங்க சேர்ந்து நின்னா கூட சூர்யாவுக்கு ஈடாக முடியாது இப்ப கூட சூர்யா நினைச்சா இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட பிசினஸ் சாம்ராஜ்யத்தையும் புரட்டி போட முடியும் ஆனா அவ்வளவு பெரிய அந்தஸ்தையும் செல்வாக்கையும் விட்டுட்டு

உடனே வீட்டின் உள்ளே சென்று ரவிக்குமார் விஷயத்தை எல்லோரிடமும் சொல்ல யாருனே தெரியாத இந்த பிச்சைக்காரனுக்கு வேலை கொடுத்ததே இங்க யாருக்குமே பிடிக்கல ஏதோ உங்க உயிரை காப்பாத்தி இருக்கான்றதுக்காக எதுவும் சொல்லாம இருந்தோம் இப்போ என்னடானா நம்ம பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறேன்னு சொல்றீங்க புத்தி கேட்டு போச்சா உங்களுக்கு ஆமா டாடி இவ யாரு இவனுக்கு என்ன சொத்து இருக்கு இவனுக்கு போய் பிரீத்திய கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்னு சொல்றீங்க ஐ அம் வெரி மச் டிசாப்போயிண்டட் வித் யூ இங்க பாருங்க ஊருக்குள்ள நமக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு ஒரே நாள்ல எல்லாத்தையும் குட்டிச்சவராக்கிடாதீங்க எப்ப பார்த்தாலும் பணம் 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 ஆயிரம் கோடி ரூபாயை கொட்டி கொடுத்தாலும் சூர்யா மாதிரி ஒரு பையன் நம்ம பிரீத்திக்கு கிடைக்க மாட்டான் சோ நான் முடிவு பண்ணிட்டேன் இந்த வீட்டுக்கு மாப்ள சூர்யா தான் சோ மைண்ட் இட் இன்னொரு தடவை இந்த வீட்ல யாராவது சூர்யாவை பத்தி ஏதாவது தப்பா பேசினாலோ இல்ல சத்தம் போட்டாலோ என ரவிக்குமார் பேசிவிட்டு கோபமாக தன்னுடைய அறைக்குள் சென்றார் ஒரு வழியாக அடுத்த ஆறு மாதத்தில் அவர்களது திருமணம் நடந்து முடிந்தது தன்னுடைய மனதில் இருக்கும் அந்த ரகசிய காரணத்தினாலும் தன்னுடைய லட்சியத்திற்காகவும் பிரீத்தியிடம் இருந்து விலகியே இருந்தான் சூர்யா எந்த காரணத்திற்காகவோ அவர் தயங்குகிறார் என அவனது நிலையை புரிந்து கொண்ட பிரீத்தியும் அவனை கட்டாயப்படுத்தவில்லை இந்த இடைப்பட்ட காலத்தில் பிரீத்தியின் தங்கை சந்தியா ஒரு பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில் திருமணமாகி சென்றிருந்தாள் சென்றிருந்தால் எது மாறியதோ இல்லையோ சூர்யா குறித்த எண்ணங்களும் அலட்சிய போக்கும் வனிதாவிடமும் சந்தியாவிடமும் மாறவே இல்லை வாயை மூடு அறிவிருக்கவனுக்கு இப்படி ஈவருக்குமே இல்லாம சாப்பிடுறவங்கள சொல்ற மனிஷி அப்போது அந்த இடத்திற்கு வந்த சந்தியாவின் கணவன் விவேக் கேவலம் ஒண்ணுக்கும் உதவாத அந்த பிச்சைக்காரன் கல்யாணம் பண்ணிட்டு பெருசா சீன் எல்லாம் போடாத திடீரென அந்த வீட்டு வாசலில் மலமளவென சைரன் பொருத்திய கார்கள் சீறிக்கொண்டு வந்தன அதிலிருந்து தன் பிளாக் கேட்ச் படையுடன் இறங்கிய மினிஸ்டரை அனைவரும் வரவேற்றனர் அனைவருக்கும் வணக்கம் வைத்துக் கொண்டிருந்த மினிஸ்டரின் முகம் திடீரென தூரத்தில் எதையோ பார்த்து அதிர்ச்சியாக மாறியது கூட்டத்தில் தன் முகத்தை மறைத்தபடி சூர்யா மெல்ல நகர்ந்து செல்ல சூர்யா திடீரென அவனின் கையை ஒரு கை இறுக்கமாக பிடித்தது சூர்யா சார் நீங்களா என்ன சார் கோல இது உங்க அப்பை மாட்டுக்காக நான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கேன் நீங்க தான் Chief Guest இவன் கைய புடிச்சு பேசிட்டு இருக்கீங்க He is just a servant வாய மூடுங்க நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க தெரியுமா அவரோட தான் இன்னைக்கு நான் இந்த நிலமையில இருக்கேன் என்கிட்ட எவ்வளவு மரியாதையா நடந்துக்கறீங்களோ

ஆனால் அதே சமயம் அவன் கண்ணில் ஒரு கோபக் கனலும் பெரிய ஆளுமைக்கான ஒளியும் தெரிந்தது தன்னுடைய அம்மாவின் மருத்துவ செலவிற்கு பணம் புரட்ட முடியாதவனின் முன்னால் ஆளுங்கட்சியின் மந்திரி ஏன் தலை குனிந்து கைகட்டி நின்றார் சூரியாவின் வலது கையில் அந்த மட்சத்தின் பின்னால் உள்ள ரகசியம் என்ன என்ன காரணத்திற்காக ரவிக்குமார் தனது மகளை சூர்யாவிற்கு திருமணம் செய்து கொடுத்தார் சூர்யா என்ன காரணத்திற்காக ப்ரீதியை திருமணம் செய்து கொண்டான் இத்தனை அவமானங்கள் பட்டிருந்தாலும் இது நாள் வரைக்கும் சூர்யா தன்னுடைய உண்மை முகத்தை வெளிப்படுத்தாதது ஏ முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது